மோடி பேசி முடித்த உடனே எல்லையில் தாக்குதலை ஆரம்பித்த பாகிஸ்தான். மோடி அவர்கள் நேற்று மக்களுக்கு உரையாற்றினாரு. இந்த பெகல்காம் தாக்குதலின் போதும் சரி, ஏன் இந்த தாக்குதல் நடந்தது அப்படின்னு உரையாற்றவில்லை. பிறகு பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுத்தாங்க, ஏன் பாகிஸ்தான் மீது தாக்குதல் அப்படின்றதுக்கும் விளக்கம் அளிக்கல. எல்லாம் நிறைவடைந்த பிறகு நாட்டு மக்களுக்கு மோடி அவர்கள் மொத்தமா வந்து உரையாற்றினார். அந்த உரை முடிந்த பிறகு எல்லையில பாகிஸ்தான் அத்துமீறி இருக்கிறது. ஏன் பாகிஸ்தான் எல்லையில அத்துமீறிச்சு அப்படின்னு பார்க்க போறோம். நாட்டு மக்களுக்கு மோடி அவர்கள் அப்படி என்ன உரையாற்றினார் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோம். முதல்ல மோடி அவர்கள் உரைய எப்படி தொடங்கினார்னு கேட்டீங்கன்னா, இந்த போருக்கு உதவிய எல்லா அமைப்புகளுக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்தாரு, வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டாரு. நம்முடைய வான்படை, தரைப்படை, கப்பல் படை, அதை தாண்டி பல ஆலோசனை குழுக்கள், விஞ்ஞானிகள், அதற்கு பிறகு விண்வெளி ஆய்வு மையம், இவை அத்தனைக்கும் முதல்ல நன்றி தெரிவித்தாரு. பிறகு பெகல்காம் தாக்குதலானது மோடி அவர்களுக்கு எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது, அந்த தாக்கத்துல மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில பாதிப்படைந்ததாக வேற குறிப்பிட்டிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி மதத்தை கேட்டு சுட்டாம்பாரு, அவனை மனிதனா நினைக்கணுமா, அவனை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நாம முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த தாக்குதல் எதற்காக? நம்முடைய ஒற்றுமையை குலைப்பதற்காக தான். ஆனா நாம விட்டுருவோமா? ஒரு பெண்ணினுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய குங்குமத்தை அழிச்சவனை அவன் குடியிருக்கக்கூடிய தலைமை அகத்தையே நாம அழிச்சோம். தலையில இருக்கிற குங்குமத்தை அழிச்ச நீ எங்க இருக்கிறியோ அந்த தலைமையகமே முதல்ல அழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானே அழிச்சோம் அப்படின்னு மறைமுகமா சொன்னாரு. பயங்கரவாத முகாமை தான் குறி வச்சோம். ஆனா அதோட மோடி நின்னாரே என்ன? பாகிஸ்தானுடைய பல்வேறுபட்ட பகுதிகளை அழிச்சாரா இல்லையா? இப்படி பயங்கரவாத முகாமை அழிச்சது நாம பெண்களுக்கு செலுத்தின மரியாதை, அவங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, நம் மீது கை வச்சுட்டாங்க, மோடி என்ன பண்ண போறான், ரெண்டாவது இந்தியா என்ன பண்ண போகுது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நாம இப்படி ஒரு தாக்குதலை தொடுப்போம் என்று அவன் கனவிலும் நினைச்சிருக்க மாட்டான். இனிமே இந்தியா மீது கை வைத்தால் என்ன ஆகும் என்று பயங்கரவாதத்தை வளர்க்கக்கூடிய நாட்டுக்கும் தெரியும், பயங்கரவாதிகளுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. நவ யுகத்தினுடைய புதிய போர் யுக்தியை நம்ம கையாண்டு இருக்கிறோம் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து சொன்னாரு. ஆமா, எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்த மாதிரி பழைய ஆயுதங்கள், பழைய போர் யுக்திகள் இதெல்லாம் பயன்படுத்த போறாங்க, இந்தியாவை பல முறை எதிர்கொண்டிருக்கிறோம், இந்த முறை எதிர்கொள்வோம் அப்படின்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனால் நாம ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தன்மைக்கு ஏத்த மாதிரி புது யுக போர் முறையை கைப்பிடிச்சோம். அது மட்டும் இல்ல, இந்த போர் முறையானது இந்த தருணத்துல இப்போதைக்கு மட்டும்தான். ஆனா அடுத்த முறை வாலாட்டுன்னு வச்சுங்கன்னா அந்த தருணத்துல எங்களுடைய போர் யுக்தி எப்படி இருக்குன்னு உன்னால கணிக்கவே முடியாது. இந்த அணு ஆயுத பூச்சாண்டிலாம் இனிமே வேலைக்கு ஆகாது.
புரியுதா? இனி தீவிரவாதம் ஒருபோதும் தலை தூக்க கூடாது. தீவிரவாதத்துக்கு எதிராக சமரசம் கிடையவே கிடையாது. நம்ம அடிக்க அடிக்க பாகிஸ்தான் வந்து சர்வதேச நாடு கிட்ட போய் கெஞ்சுறான். என்னத்துக்கு கெஞ்சுறானா? எப்பா அந்த போரை வந்து நிறுத்த சொல்லக்கூடாதா? என்ன அடி அடிக்கிறாங்களா அப்பா சாமி, எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் அந்த சர்வதேச சமூகமானது அவங்கவங்க நாட்டில் இருந்துகிட்டு போர் நிறுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே கண்டு நம்ம கிட்ட வந்து போர் நிறுத்துங்க அப்படின்னு யாரும் சமரசம் பேசவே இல்லை அப்படின்றத தெளிவா குறிப்பிட்டார். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மோடியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய சொற்பேச்சை கேட்டு தான் ஆடுறாரு அப்படின்னு பல பேரை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் ட்ரம்ப்பே வந்து ஒவ்வொரு நாளும் பேட்டி அளிக்கின்ற போது நான் பல லட்சம் பேர் அணு ஆயுதத்தின் மூலமாக உயிரிழக்க காரணமா இருந்திருப்பாங்க. ஏய், இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கு இடையில வர்த்தகத்தையே பண்ண மாட்டேன் நான், பாத்துக்க, அப்புறம் நாடு பிச்சை எடுக்கணும் அப்படின்னு மிரட்டினேன். உலகத்திலேயே வர்த்தகத்தை வைத்து ஒரு அணு ஆயுத போரை நிறுத்துனது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னொரு நாட்டு விஷயத்துல தலையிட்ட விஷயத்த பெருமையா பேசி அந்த நாட்டுல அரசியல் செஞ்சு கொண்டிருக்கின்றாரு. ரெண்டு முறை ஜெயிச்சார் இல்லையா? அமெரிக்காவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி ட்ரம்ப் அவர்கள் மூன்றாவது முறையும் அதிபராக வேண்டும் என்று ஆசைப்படுறார். அதனால சீனாவில் இரண்டு முறை தான் ஒருத்தர் வந்து அதிபராக இருக்க முடியும். ஆனா ஜி ஜின்பிங்கை பொறுத்த வரைக்கும் அவரும் சட்டத்தை திருத்தி மூன்றாவது முறை அதிபராக இருக்கிறார். வலிமையான தலைவராக, அமெரிக்கா எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக ஜி ஜின்பிங் காட்டிக்கிட்டாரு. அதனால அங்க இருக்கக்கூடிய காம்ரேட்டுகளை பொறுத்த வரைக்கும் ஜி ஜின்பிங்கை விட்டா நமக்கு ஆள் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அதே நிலையை தான் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் உருவாக்க பார்க்கிறாரு. அடுத்தவன் யார் வந்தாலும் சரி அமெரிக்காவுடைய அதிபராக ட்ரம்ப் மாதிரி யாரும் வரமாட்டாங்க. அடுத்த ஐந்தாண்டு, தவறா சொல்லிட்டேன், அடுத்த நான்காண்டு அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்பே வந்து அதிபராக இருக்கட்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் நினைப்பாங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தலாம் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு நாடுகள் பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடுகின்ற பொழுது இடையில புகுந்து சமரசம் பண்ண பத்தியா வர்த்தகத்தை வச்சே நிறுத்திட்டேன் அப்படின்னு பீலாலாம் விட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் சர்வதேச சமூகத்துக்கிட்ட போய் கதறிச்சு. ஆனால் எந்த நாடும் நம்ம கிட்ட வந்து போரை நிறுத்த சொல்லல அப்படின்றத மறைமுகமா பதிவு செய்தாரு. கடைசியில பத்தாம் தேதி ஹாட்லைனை எடுத்து டிஜிஎம்ஓ வந்து நம்முடைய டிஜிஎம்ஓ கிட்ட பேசினாரு. பிறகுதான் நாங்க பரிசீலித்தோம், அதற்கு பிறகு போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டினோம். இதன் மூலமாக மூன்றாவது நாடு யாருமே எங்ககிட்ட வரலப்பா அப்படின்றத மோடி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். ஏன்னா இந்த போரின் வெற்றியானது முழுமையாக மோடிக்கு சேர்ந்துடக்கூடாது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய எண்ணம். அதனால ஏதாவது சர்ச்சைகள் கிளம்பாதா அதை பிடிச்சுக்கிட்டு மோடி இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்த வலிமையான நடவடிக்கையை மறைச்சிடலாமா, மோடி இந்திய மக்களுக்கு ஏற்படுத்தின நம்பிக்கையை குலைச்சிடலாமா, இந்தியா மீது கை வச்சானா அவன் கெட்டான் அப்படின்றத மோடி உணர்த்தின விஷயத்தை எப்படியாவது மறைச்சிடலாமா பாக்குறாங்க. அதுக்கு ட்ரம்ப் வழிகோலி கொண்டே இருக்கின்றார். அதனால தான் அவருடைய பேச்சுல மிக முக்கியமாக மூன்றாவது நபர் யாரும் தலையிடவில்லை அப்படின்றத தெளிவா சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, இந்த போர் அத்தனையும் வந்து ரஷ்யா ஆயுதங்களால் தான் நடந்தது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எஸ் போர் ஹண்ட்ரட் தான் வந்து பாகிஸ்தானுடைய எல்லா ஆயுதங்களையும் தடுத்து நிறுத்தியது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு ராணுவ தளவாடங்கள் தான் பாகிஸ்தானை பந்தாட உதவிச்சு. அதனால இந்த ஆயுதங்களை தயாரித்த அத்தனை பேருக்கு நன்றி தெரிவித்தாரு. இனி உலகம் இந்தியாவுடைய ஆயுத திறனை கண்டுகொள்ளும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நம்ம மோடி. அதையும் தாண்டி பாகிஸ்தானும் இந்தியாவுடைய மரண அடிய அழகா பார்த்திருக்கும். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? பயங்கரவாதத்தை அந்த நாட்டுல ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. பாகிஸ்தான் தான் பயங்கரவாதியே இல்லையாமாப்பா, பாகிஸ்தானுக்காக தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மோடி அவர்கள் அவருடைய பேச்சிலே தெளிவுபடுத்தினாரு. ஏயா பயங்கரவாதிகளை நம்ம உள்ள பூந்து அடிச்சோம், எக்கச்சக்கமான பேர், நூற்றுக்கும் மேலானவர்கள் இறந்தார்கள். பயங்கரவாதிகள் இறந்ததுக்கு ராஜ மரியாதை தந்தவன் யாரு? இந்த பாகிஸ்தான்காரன். பாகிஸ்தானினுடைய ராணுவ அதிகாரிகள் பயங்கரவாதிகளுக்கு மரியாதை தந்த நம்ம பார்க்கல. உலகத்துல பயங்கரவாதிகளுக்கு ராஜ மரியாதை தரக்கூடிய ஒரு நாடு எங்கேயா பார்த்திருக்கீங்களா? பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக களம் இறங்கக்கூடிய பாகிஸ்தான் இந்த நாட்டில் இருக்கணுமா? பாகிஸ்தானுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக நாங்க களம் இருக்கிறோம், எங்களுடன் நீங்க இணைந்து பணியாற்றிருக்க வேண்டும். ஆனா பயங்கரவாதிகளுடன் நீங்க நின்னு பாருங்க, பாகிஸ்தான் இனி அழியத்தான் போகுது. ஏதோ இந்தியா அடிக்க போகுது, அதனால பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒழிய போகுது அப்படின்னு நீ நினைச்சனா தப்பு. அந்த பயங்கரவாதிகளே உன்னை அழிப்பாங்க. அவங்க அழிக்கல, பயங்கரவாதத்தை நீ வளர்த்தா நான் அழிப்பேன்டா அப்படின்னு மோடி அவர்கள் வந்து தெள்ள தெளிவா சொல்லிட்டார். அதனால இந்த பயங்கரவாதிகளுடைய விஷயத்துல ஒருபோதும் சமரசம் கிடையாது. ரெண்டாவது, பாகிஸ்தானுடன் பேச வேண்டும் என்றால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர். இன்னொன்னு, தீவிரவாதத்தை ஒழிப்பது. இதை ரெண்டை தவிர வேற எதையும் நான் பாகிஸ்தான் கிட்ட பேச மாட்டேன். மூன்றாவது நாடு தலையீடு இல்லை இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டார். மோடியுடைய இலக்கா இருந்தாலும் சரி, பிஜேபி இலக்கா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் தான். ஆனா அமெரிக்கா நேரடியான தலையீட்டு காரணமாகத்தான் நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்த முறை மீட்க முடியாம போச்சு. ஸோ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மோடிக்கு ஏற்புடையது கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றது, அமெரிக்காவை பகைத்துக் கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதான் கல யதார்த்தம். அதனால பாகிஸ்தானை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த அமெரிக்காவோட நிர்பந்தத்துக்கு நாம அடிப்பணிஞ்சோம் என்பதுதான் உண்மை. ஆனா அவன் போட்ட கண்டிஷனை நம்ம ஏத்துக்கிட்டோமா அப்படின்னா கிடையாது. நாம போட்ட கண்டிஷனை தான் பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டது அப்படின்றத மோடி அவர்கள் தெளிவாகவே தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதனால அடுத்த முறை பாகிஸ்தான் இருக்கணும்னா பயங்கரவாதிகள் இருக்கக்கூடாது.
இப்பவே பயங்கரவாதிகளுக்கு நாம பாடம் புகட்டி இருக்கின்றோம். பாகிஸ்தானுடைய எல்லா விமானப்படை தளங்களையும் சரி, எல்லா இராணுவ தளங்களையும் சரி நாம அழித்திருக்கின்றோம். பாகிஸ்தானுக்கான சேதாரம் அது எழுந்து வருவதே அரிது அப்படின்ற விஷயத்த மோடி அவர்கள் நேற்றே தெளிவுபடுத்தினாரு. அது மட்டும் கிடையாது, இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு மெதாப்புல நீ பயங்கரவாதத்தை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், பயங்கரவாதமும் வன்முறையும் இன்னொரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தையும் நடத்தவே முடியாது. ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கவே முடியாது, தெளிவுபடுத்திட்டார். இரண்டாவது, ஆத்துல தண்ணியும் ரத்தமும் ஒன்னா ஓடவே ஓடாது. ஒருபோதும் ஒரு பக்கம் பயங்கரவாதத்தை வளர்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வரும், பயிர் வைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னா அது வேலைக்கு ஆகாதடா தம்பி அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது, ட்ரேடு, டெரரிசமும் ட்ரேடும் ஒன்னா இருக்குமா? கண்டிப்பா வர்த்தகமும் வன்முறையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் திருத்திக்கணும். இனி பயங்கரவாதிகள் ஒருபோதும் சரி பாகிஸ்தான் மண்ணிலிருந்து இயங்கவே கூடாது. இந்தியாவுடன் ஒத்துழைத்து பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக பாகிஸ்தான் வந்திருக்க வேண்டும். ஆனா பயங்கரவாதிகள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லிட்டு மரியாதை செலுத்தினான் பாரு, அப்பவே பாகிஸ்தான் அழிவிக்கான அத்தாட்சி, இனி கை வச்ச காணாம போயிடுவ அப்படின்றத மிரட்டலாக சொன்னாரு. ஆபரேஷன் சிந்தூர் ஆனது முடிந்து விட்டதா என்று கேட்டீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் ஆனது முடிவடையல. பாகிஸ்தான் நன்றாகவே தெரிந்து கொண்டிருக்கும். பாகிஸ்தானுடைய எல்லா ஆயுதங்களையும் நாம தூள் தூளாக்கியிருக்கோம். அதை புரிந்து கொண்டால் பாகிஸ்தான் தப்பிக்கும். இந்தியா வளர்ச்சியை நோக்கி போகின்ற காலம் இது, போருக்கான காலம் கிடையாது. அட போருக்கான காலம் இல்லதான், ஆனா தீவிரவாதத்துக்கான காலமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது தீவிரவாதத்துக்கான காலமும் கிடையாது. ஆனா பாகிஸ்தான் காரனை பொறுத்த வரைக்கும் திருந்துவானா? நேற்று அஞ்சு மணிக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையானது அடுத்தது பதினேழு அல்லது பதினெட்டாம் தேதி மீண்டும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. இரு நாட்டு அதிகாரிகளும் என்ன முடிவுக்கு வந்துறாங்க கேட்டீங்கன்னா, எல்லையில எந்த விதமான தாக்குதலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்கப்பா. ரெண்டு பேரும் தாக்குதலை கைவிடுறோம் அப்படின்னு நேற்று பேசி முடிவெடுத்திருக்காங்க. ஆனாலும் இதெல்லாம் பேசி முடிப்பதற்குள்ளாக காஷ்மீர்ல சம்பா பகுதியில் ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுத்திருக்கின்றான் பாகிஸ்தான்காரன். இந்தியா அதற்கு பதிலடி கொடுத்திருக்குது. ஒரு ட்ரோன் கூட நம்ம பகுதியில் வந்து விழல, பாகிஸ்தான் பகுதியிலே ஒட்டுமொத்தமாக சோழி முடிஞ்சு போச்சு. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, மோடி மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுக்கிறான்னா அவன் என்ன சொல்ல வரான்னு தெரியுமா? பயங்கரவாதிகள் எங்க கண்ட்ரோல்ல கிடையாது, எங்க பகுதியில் இருக்கலாம், ஆனா அவங்க எங்க பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. நீ வந்து பயங்கரவாதிகள் எங்க பேச்சை கேட்டு தான் எல்லாம் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. நீங்க சொன்னீங்கன்னா பயங்கரவாதிகள் உங்க நாட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் சரி அவங்க மதிக்க மாட்டாங்க, இப்படிதான் வாலாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால பாகிஸ்தான் தனியா பாரு, பயங்கரவாதிகளை தனியா பாரு அப்படின்னு இந்தியா கிட்ட சொல்றதுக்காக தான் பாகிஸ்தான்காரன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற போது எல்லையில பயங்கரவாத தாக்குதலை தொடுத்தான். ஆனா மோடி அவர்கள் அவருடைய பேச்சிலே சொல்லிட்டாரு, பயங்கரவாதத்தை எவன் ஆதரிக்கிறானோ அவனையும் ஒழிப்பேன், பயங்கரவாதியும் ஒழிப்பேன், தனித்துலாம் பார்க்கவே மாட்டேன். இது புதிய இந்தியா, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒற்றுமை சக்தி இருந்தால் ஒரு பையனும் அசைக்க முடியாது. நம்முடைய வெற்றியை ஒற்றுமையால் தான் கிடைச்சது. ஆனால் நம்ம பெண்களுடைய வாழ்வை அழித்தவன் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் என்று மூன்று முறை சொன்னார். கடைசியில் ஜெய் ஹிந்த் சொல்லுவார்னு பார்த்தேன், சொல்லலை. சரி, மொத்தத்தில் பாகிஸ்தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டார். ஏன் தெரியுமா கேட்டார்? பயங்கரவாதிகளை ஆதரித்தாய் என்றால் பயங்கரவாதிகள் உன்னை ஒழிச்சிருவான், இல்லையா பயங்கரவாதி உன் மண்ணில் இருந்தா பாகிஸ்தானை நாங்கள் ஒழிச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் கண்ட்ரோல் இல்லையா, அதனால தான் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கின்ற போது கூட எல்லையில் தாக்குதல் தொடுத்தாங்களாம். பாகிஸ்தான் நடிப்பு ஓவர் ரா சாமி என்பது போல தான் இருக்குது. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை, அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் என்று பாகிஸ்தான் கணிக்கவே முடியாது. ஒவ்வொரு போர் யுக்தியும் ஒவ்வொரு மாதிரி தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.